நான் சம்பாதிச்ச இந்த சொத்தெல்லாம் எவ்வளோ காலம் நிலச்சிருக்கும்? ஒரு தலைவலி காய்ச்சலுக்கு பத்துமா? அப்படி அந்த சொத்து இல்லாத பட்சத்தில் என்னோட சொந்தக்காரங்கெல்லாம் எவ்வளவு காலம் என் கூட இருப்பாங்க? கையில் காசு இல்லைன்னா ஒரு பையன் திரும்பி பார்ப்பானா? இது பத்தாதுன்னு இந்த வருஷம் ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சின்னு எதுவுமே எனக்கு சாதகமாக இல்லையா. எல்லாத்துக்கும் மேலே இப்போ ஏழரை வேற நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால எனக்கு நேரமே சரியில்லைன்னு நம்ம ஊர் ஜோசியரும் சொல்கிறார். அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த நவகிரகம்லாம் உன்னோட ஆணை வழி நடந்து அவங்கவங்க செஞ்ச பாவ புண்ணியத்துக்கு தகுந்த மாதிரி பலன் கொடுக்குற வேலைக்காரங்க தானே. நீ மட்டும் நினச்சேன்னா அவங்களெல்லாம் எனக்கு சாதகமாக நடக்கிற மாதிரியே செஞ்சிடலாமே. கோமதி, உன்னை விட்டால் எனக்கு வேற யார் இருக்கா? எனக்கு வேற யாரை தெரியும்? நீதாம்மா என் கூடவே இருந்து என்னை காப்பாற்றணும். யாது பொருளி யாருற்றார் எதுவுமிலேன் எதிர்காலம் சோதிடரோ துன்பம் எனக்கு உண்டென்று சொல்லுகிறார். மாதரசி உன் ஏவல் வழி கிரக சஞ்சாரம் ஆதலினால் அபயம் எனக்கு அளித்தருள் நீ கோமதியே.